தூர்தர்ஷன் தமிழ் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். 2025 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை எதிரும் புதிரும் நிகழ்ச்சி வாயிலாக உங்களுக்கு தெரிவித்து, இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில பிறந்தது 2025 ஆங்கில புத்தாண்டு எப்படி நகர இருக்கின்றன தமிழக அரசியல் களம் இசாதான் நம்ம வாதிக்க இருக்கிறோம். வலிமையான கூட்டணிகளோடு திமுக களத்தில் இருக்கிறது. புதிய கூட்டணி கட்சிகளை எதிர்பார்த்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு. இதுல என்ன கட்சிகளோடெல்லாம் கூட்டணியை இன்னும் வலுவாக அமைக்க இருக்கிறது பாரதிய ஜனதா? புதிதாக அரசியல் கட்சியை துவங்கி இருக்கிற தமிழக வெற்றி கழகம் எப்படி தன்னை அரசியல் களத்தில் நிலைநிறுத்த போகிறது அப்படிங்கிற மிகப்பெரிய வேகத்தோடு 2025 ஆண்டு தேர்தல் களம் மாற இருக்கிறது. ஈசா நம்முடைய விவாதத்தினுடைய கருப்பொருளாக இன்று அமைந்திருக்கிறது. நம்மோடு இன்று மூன்று கருத்துரையாளர்கள் இந்த விவாதத்தில் பங்கெடுத்திருக்கிறாங்க. நான் கருத்துரையாளர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். அரசியல் விமர்சகர் திரு வெங்கடேசன், அரசியல் விமர்சகர் திரு அக்னீஸ்வரன், பத்திரிகையாளர் கே ஆர் ஆதித்யன். வணக்கம் ஆதித்யன் சார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
2026 தான் சட்டமன்ற தேர்தல் வரப்போகிறது. ஆனால் 2024 மைய பகுதியிலிருந்து இன்னும் துவக்கத்திலிருந்தே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. 2025 பிறந்து விட்டது. இந்த ஆண்டு முழுவதும் கிட்டத்தட்ட சட்டப்பேரவை தேர்தல் தொடர்பான விவாதங்கள் தான் தொடர்ந்து பயணித்துக் கொண்டே இருக்கும். பட் இந்த பயணம் யாருக்கு சாதகமாக இந்த 2025 இருக்கும், எப்படி களம் இருக்கும்னு துவங்கி வைங்க சார்.
2025 வந்து ஒரு தமிழகத்துல வந்து தேர்தல் ஆண்டாக தான் நம்ம கருதணும். ஏன்னா தேர்தல் வந்து நம்ம மூன்றாவது பாரதிய ஜனதா கூட்டணி, அடுத்தது நாம் தமிழர் கட்சி, தவெக, இந்த மாதிரி 5 முனையா இருக்கு. இந்த 5 முனைகளும் 5 முனையில ஒரு ஆளுங்கட்சி கூட்டணி ஏற்று மீண்டும் 4 எதிர்கட்சி அணிகள் இருக்க மாதிரி இருக்கு. இந்த 4 அணிகளும் ஒண்ணு இதே நிலைமையில போனா, இதே நிலைமையில இருந்தாங்கன்னா திமுக ஆட்சியை வீழ்த்துவது கடினம். ரெண்டாவது, இந்த 4 3ஆகவோ 2ஆகவோ மாறினால் திமுக கூட்டணிக்கு அது கடினமாயிரும் தேர்தலில். ஆனா இன்னைக்கு நிலவரப்படி அண்ணா திமுக எதிர்கட்சி கூட்டணி எப்படி இருக்குன்னா, திமுக வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா தொடர்ந்து ஜெயிச்சுட்டு இருக்காங்க. போன சட்டமன்றம் ஜெயிச்சிட்டாங்க. இருந்தாலும் ஆன்டி இன்கம் வச்சு அது இதுன்னு இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இப்போ வந்துகிட்டே இருக்கு. ஆனாலும் எதிர்கட்சி வந்து ரெண்டாவது பெரிய கட்சிங்கிறோம்னா அதிமுக இருந்தா கூட அதனுடைய அணிகள் வந்து இன்னும் ஒன்று இணையவில்லை. தேவையில்லை, அவங்க இரட்டை இலை பிரச்சனையை வேண்டுமென்றே இழுக்கப்பட்டு கொண்டே வந்துகிட்டு கொண்டே இருக்குது. அதுக்கு ஒரு முடிவே வரல. ஆனா அவருக்கு எடப்பாடி தலைமையிலான அதிமுக தான் முழுமையான அதிமுக சொன்னா கூட வழக்குகள் இந்த மாதிரி பிரச்சனை வந்து தொண்டர்களை குழப்பி கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு சசிகலா சொல்லும் போது இரட்டை இலை பிரச்சனை முடிவு வந்தா எல்லாம் ஒண்ணு சேர்ந்துரும் சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு வரும்னு தெரியல. ரெண்டாவது பாரதிய ஜனதா கூட்டணியை பொறுத்தவரையில அங்க ரெண்டே ரெண்டு பாரதிய ஜனதாக்கு அடுத்தபடி பாமக 2 கட்சி தான் இருக்கு. அந்த கட்சிக்குள்ளேயே அவங்களுக்கு பிரச்சனை. பாமகவில் இன்னைக்கு கடந்த வாரம் பார்த்தா ஒரே குடும்ப மோதல், அது சரி பண்ணிட்டாங்க. ஆனா தொண்டர்கள் மத்தியில என்ன நினைப்பாங்க? ஏற்கனவே 2008
நாடாளுமன்ற தேர்தலுக்கு இருந்த கூட்டணி சட்டமன்ற தேர்தலையும் தொடரும் பாமகவோடு பாஜக அப்படின்னு நினைக்கிறீங்க?
தொடரும். ஆனா கூட்டணி சரியா இருக்கு. கூட்டணியில் உள்ள கட்சிகள் வந்து இப்ப திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் வந்து 6 வருஷ ஒரு குழப்பம் வந்துச்சுல்ல, அதே மாதிரி இப்ப பாமகவால ஒரு குழப்பம் வருது.
இல்ல, நாடாளுமன்ற தேர்தலுங்கிறது பிரதமர் தேர்தலை முன்னிறுத்தி அப்படிங்கிறதுனால பாஜகவோடு பாமக கூட்டணி அமைத்தது. இது சட்டமன்ற தேர்தல். சட்டமன்ற தேர்தலில் அதே நிலைப்பாடு தான் பாமக எடுப்பாங்களா?
அதான் சொல்ல, பாமக வந்து திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தை வெளியே போனா இவங்க அங்க போயிருவாங்க. அந்த மாதிரிதான் அவங்க நிலைப்பாடு வரும். அதுக்கு மாற்றம் கிடையாது. ஆனால் அதிமுகவுக்கு இப்ப 10.5% இடஒதுக்கீடுக்காக அதிமுக கூட்டணி கூட போகலாம். ஆனா எந்த அளவுக்கு அவங்க அப்பா அம்மா பிரச்சனை
அதிமுகக்குள்ள தேமுதிக அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்குது. தேமுதிகவை துவக்க காலத்திலிருந்தே பாமக எதிர்த்து கொண்டிருந்து விஜயகாந்த் இருந்த காலத்திலேயே அந்த கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுகவோடு எப்படி பாமக நகர்ந்துரும்?
இல்ல, தேமுதிக அதெல்லாம் ஏற்கனவே இருந்திருக்காது. தேமுதிக பாமக ஒன்றும் பிரச்சனை வர போயிடல. இப்ப இத்தனைக்கும் விஜயகாந்த் போன பிறகு தேமுதிக பழைய நிலைமையில இல்ல. ஏன்னா அவங்க அதை இமேஜை பண்றதுக்கு எல்லாமும் பண்ணி பார்க்காங்க. அங்க பசும்பொன்ல இருக்க மாதிரி இங்கேயும் கேப்டன் ஆலயம் அது இதுன்னு வச்சு பாக்குறாங்க. மக்கள் கூட்டம் வர்றாங்க, அது வேற பிரச்சனை. ஆனாலும் அந்த அளவுக்கு விஜயகாந்த் இருக்க போல அளவுக்குலாம் அவங்களுக்கு வலிமை கிடையாது. அதனால பாமக வந்தாலும் அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை வராது.
ஆனா பாமக இல்லாமலேயே வட தமிழக பகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகள் தனித்துவமா இருக்கத்தானே செய்யுது, குறையலையே. பாமக இல்லாமலேயே பல சட்டமன்ற தொகுதிகள்ல அவங்க முன்னிலையில இருக்கிறாங்களே.
இல்ல, அதாவது அதுக்கு காரணம் வந்து பாஜக கூட்டணியில பாமக இடம் பெற்றதுதான் காரணம். அதே இது கூட்டணியில இருந்தாச்சுன்னா அவங்களுடைய வாக்கு வந்து வேற மாதிரி ஆயிருக்கும், ஆதரவு வேற மாதிரி ஆயிருக்கும். ஆனா பாஜக கூட்டணியில வந்து
சார், நான் இந்த இதுல கேட்டுறேன், இந்த 5 முனை போட்டி அப்படிங்கிறது இன்னைக்கு நீங்க முதற்கட்டமா வைத்திருக்கிற இன்றைய நிலைமை. இந்த 5 முனை போட்டி ஏதாவது இணைய வேண்டும் அப்படின்னு சொன்னால் யார் யாரெல்லாம் இணையறதுக்கான பாசிட்டிவ் பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு?
அதாவது இப்போ அண்ணா திமுகவும் பாரதிய ஜனதாவும் மோதல் தனித்தனி என்று சொன்னா கூட அவங்களும் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த அணி கூட மற்றவங்க விஜய் சேர்வாருங்கிறது ஒரு கேள்வி. அவர் சேர்ந்தாதான் அந்த அணியால கட்டாயம் திமுகவுக்கு கடும் போட்டியை ஏற்படுத்த முடியும். அப்படி இருந்தால் தான் பண்ண முடியும். ஆனால் இந்த ரெண்டு இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ பாஜக அணியும் அண்ணா திமுக அணியும் இணையறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு எல்லாரும் மக்கள் தொண்டர்கள் மத்தியில ஒரு பரவலான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
சரி அக்னீஸ்வரன், இந்த 5 முனை போட்டி அப்படின்னு துவங்கி இருக்கார். இந்த 5 முனை போட்டி சுருங்கி 3 முனை போட்டியோ 2 முனை போட்டியோ உருவாக வாய்ப்பு இருக்கா? இல்ல 26 வரைக்கும் இதுதானா?
முதல்ல உலகெங்கிலும் இருக்கக்கூடிய இந்தியர்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். சார், நீங்க கேட்கறது கோபாலகிருஷ்ணன் சார், 5 முனை போட்டியா அப்படின்னு கேட்குறீங்க. 5 முனை போட்டியா இல்லை இன்னும் புதுசு புதுசாக கட்சி வந்தா அது 6 முனையா 7 முனையா என்று கூட சொல்லலாம். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தளவில் இருமுனை போட்டி தான். ஒன்று, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கட்சியோடு இருக்கக்கூடிய பிற கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய 13 கட்சிகள். அப்ப இந்த 2 கூட்டணிகள் தான். இதை ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, அந்த 2 கட்சி மேல பற்று வச்சிருக்கிறேன்றதுனால அர்த்தம் கிடையாது. 35% மேல வாக்குகள் எடுக்கக்கூடிய ஆற்றலும் வாக்குகளும் இருக்கக்கூடிய கட்சி அந்த 2 கட்சி தான். அதனால நான் 2 முனை சொல்றேன். ரெண்டு,
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க அதிமுக தாண்டி பல கட்சிகள் இருக்கும்போது திமுகக்கு எதிரான வாக்குகள் எல்லாம் பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அது மீண்டும் திமுக வெல்றதுக்கான ஒரு சூட்சமம் உருவாயிடுச்சு.
அதாவது இந்த டிடி தமிழ் முறம் பல நாள் இதே கருத்தை சொல்லிட்டே இருக்கிறாங்க. இனிமேலுக்கு அது அந்த பாச்சா பலிக்காது. இந்த கூட்டணி பலமா இருக்கிறோம், கூட்டணி பலமா இருக்கீங்க, எதுக்கு? அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த விஷயத்துக்கு கூட்டணியில யாரும் பேசவே இல்லையே. அப்ப அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வாய் திறக்கவே இல்லையே. சரி, முதலமைச்சர் தான் பேசலப்பா, துணை முதலமைச்சர் ஒருத்தர் கொண்டு வந்தீங்கல்ல, அவராவது பேசலாம்ல. அப்ப யாருமே பேசவில்லை என்றால் மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறி. ஆமா, கட்சிக்காரர் தான், அப்படிதான் செய்வோம், அதுக்கு அதான் அர்த்தம்.
இல்ல, அவங்க மேல் நடவடிக்கை எடுத்துட்டாங்க.
நடவடிக்கை என்பது வேறு சார், நடவடிக்கை வேறு. ஆனால் நடவடிக்கை அது சம்பவம் நடக்காமல் இருப்பதற்குத்தான் காவல்துறை பயன்படுத்தியிருக்க வேண்டும். ஆகையினால மீண்டும் மீண்டும் நாங்க தொடர்ந்து வெற்றியை பெறுவோம், நாங்க என்ன பேச்சு பேசாட்டினாலும் நாங்க தான் பலமா அப்படி இருக்கிறோம்ன்றது இனி எடுபடாது. முதல்ல அதை மாத்திடுவோம்.
சரி, அவங்க பலம் இல்ல, அதிமுக எப்படி பலமா இருக்குன்னு சொல்லுவீங்க?
அதிமுக நான் கேட்கிறேன், இது மாநில தேர்தல், இது மாநில தேர்தல்.
கூட்டணிகள் யாரும் வரமாட்டேங்கிறாங்க.
ரெண்டாவது, தமிழ்நாட்டுல எதிர்க்கட்சி அந்தஸ்துல இருந்த 29 சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்து ஒரு நடிகராக இருந்தாலும் உண்மையிலேயே அவர் கடைசி வரை தன்னுடைய வறுமையையும் அந்த மக்களுடைய செல்வாக்கையும் பசியும் போக்கியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு அது வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். ஆக எதிர்க்கட்சி அந்தஸ்தில் இருந்த ஒரு இயக்கம் இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இருக்குது. அது மட்டும் இல்ல, புரட்சி பாரதம், ஃபார்வர்ட் பிளாக், SDPI, இத்தனை கட்சிகள் இருக்கிறது. ஆனாலும் இவங்க தம்பட்டம் அடிச்சுட்டே இருக்காங்க. பாத்தீங்களா, எங்களோட தான் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள்லாம் இருக்கு, எங்களோட தான் வந்து விசிகலாம் இருக்குது.
ஆமா, இருக்குதே இருக்குன்னு சொல்றாங்க.
அததான் இங்க பிரச்சனையே. உங்களோட இருக்குது, ஆனால் அந்த கட்சிக்கு தேவையான ஸ்ரீபெரும்புதூர் இருக்கக்கூடிய SIT நீங்க இன்னும் வரைக்கும் பதிஞ்சு தரல. அவங்க ஜெனிவாவில, சுவிட்சர்லாந்து இருக்கக்கூடிய ஜெனிவாவில போய் மேல்முறையீட்டுக்கு போயிருக்கிறாங்க. அப்போ மேல்முறையீட்டுக்கு போனாலும் நாங்க கூட்டணி விட்டு அகலவே மாட்டோம்ப்பா. இயேசுநாதர் சிலுவையை போல 110 கிலோவை நாங்கள் தூக்கி சுமந்தே தீருவோம் என்று இன்னைக்கு திமுக நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
அதுல ஒருத்தர் கூட அதிமுக பக்கம் வரல இல்ல சார். நீங்க இவ்வளவு நீங்க குற்றச்சாட்டு சொல்றீங்க
நீங்கள் தமிழ்நாட்டுக்கு எதிராக செயல்படுகிற நீங்கள் அதிமுக கூட்டணிக்கு வராம இருப்பதே நல்லது. இன்னொன்னு, டாஸ்மார்க் எதிர்த்து நாங்க வந்து போராட்டம் பண்ணுவோம், மாநாடு போடுவோம். ஆனால் அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவிக்கு இதாக நீங்க வரமாட்டீங்க. SFI பங்கேற்குது சார். ஆனா கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் ஐயா முத்தரசன் பதில் சொல்றாரு சார். ஆனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வரைக்கும் பேசவே கிடையாது. அப்போ இவ்வளவு நிலைப்பாடுகளும் ஒரு நாடே தீப்பத்தி எரிந்தாலும் எங்களுக்கு கூட்டணி தான் முக்கியம், நாங்கள் தான் வெற்றி பெறுவோம்.
சார், எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
எத்தனை நாளைக்கு
அக்னீஸ்வரன் சார், கம்யூனிஸ்ட் கட்சிகளே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு, விசிகாவும் எதிர்ப்பு தெரிவித்திருக்காங்க, எல்லாம் இதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்களா?
நீங்க எதிர்ப்பு தெரிவிச்சதுனால சார் கோபாலகிருஷ்ணன், நீங்க அந்த இடத்துல அழகா தட்டிட்டு போயிடக்கூடாது.
எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க
நீங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சதுனால மாண்புமிகு முதலமைச்சர் பேசிட்டாரா? ஆமாப்பா, ஞானசேகர் கட்சிக்காரர்தாப்பா, தெரியாம நடந்து போச்சுப்பா. என்ன சொல்ல போறீங்க? நீங்கள் பேசினாலும் பிரச்சனை, பேசாமல் இருந்தாலும் பிரச்சனை.
சார். நடவடிக்கை எடுத்துட்டாரு முதலமைச்சர்,
என்ன நடவடிக்கை? என்ன நடவடிக்கை?
கைது செய்திருக்கிறாங்க. எவ்வளவு வேகமா கைது செய்திருக்கிறாங்க
சரி, யார் அந்த சார்? எத்தனை இது இருக்கணும்? 70 கேமராக்கள் இருக்கணும். காவலாளியை தாண்டி சார் தேவையில்லை சார்.
சார். அதுக்கு கமிஷனர் விளக்கம் கொடுத்துட்டாரு சார்.
கமிஷனர் எப்படி சார் இதுல வந்து விளக்கம் கொடுக்க முடியும்? ஒரு பாதிக்கப்பட்ட பெண்மணியுடைய முதல் தகவல் இருக்கு, எப்படி நீங்க வெளியே சொல்ல முடியும்?
சரி,
நான் டீன்ட்ட பேசுவேங்கிறாரு. அப்ப டீன்ட்ட பேசுற அளவுக்கு
இதெல்லாம் திமுக எதிராக மாறிடும், ஆளுங்கட்சிக்கு எதிராக மாறிடும்.
100% மாறும்,
ஆளுங்கட்சிக்கு எதிராக மாறுறதெல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாய்ப்பாக அமையும் சொல்றீங்களா?
100% மாறும்.
சரி, வெங்கடேஷ், எப்படி இன்னும் பல கட்சிகள் இருக்கு, தமிழக வெற்றி கழகம் இருக்கு, பாஜக இருக்கு, நாம் தமிழர் இருக்கு, திமுகக்கு எதிரான வாக்குகள், இன்னும் நான் ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகள்லாம் அதிமுகக்கு தான் வரும் அப்படின்னு அக்னீஸ்வரன் சொல்றதை எப்படி எடுத்துக்க முடியும்?
அப்படிதான் நான் பாக்குறேன்.
மற்றவர்களுக்கெல்லாம் அது பிரியாதா?
உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு DD Podhigai சேனல்களுக்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இது வந்து எப்படின்னா, நெரேட்டிவ் இவங்க எப்படி செட் பண்றாங்கன்னா, இங்க இருக்க கட்சிகள் வந்து பிரதானமா ரெண்டு கட்சிகள் தான் இருக்குன்ற மாதிரி ஒரு கட்டமைப்பை உருவாக்குறாங்க. ஒண்ணு ஏடிஎம்கே இல்லை டிஎம்கே. இது உடைக்கல, இவங்க உருவாக்குறாங்க.
உடைக்க முடியாது. அதை
இவங்க வந்து எப்படின்னா ஒரு இன்டர்னலாவே அதை வந்து சொல்றேன், ரெண்டு கட்சிகளுடைய பெரிய பெரிய தலைவர்களே கூட பேசிட்டு கூட நாங்க ஒண்ணு நாங்க ஜெயிக்கணும் இல்லை நீங்க ஜெயிக்கணும், ஒரு தேர்டா ஒரு ஃபோர்ஸ் வரக்கூடாது.
அப்படிலாம் இருக்கு, உள்ள இருக்குமா பேச்சுவார்த்தை?
ஆமா, கண்டிப்பா இருக்கும். அது வந்து சட்டமன்றத்திலே நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் அந்த மாதிரி நடந்திருக்கு. முத்துசாமி அவர்கள் பேசியிருக்காரு, நிறைய பேர் பேசியிருக்காங்க. இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, ஆமா, இது வெற்றிடம் அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்களே, அது அவரை தான் கேட்கணும் நீங்க.
ஹாட்லைன்ல பேசுறாங்க அப்படிங்கிறீங்க. அக்னீஸ்வரன் சாருக்கு தெரியாமலையா பேசுறாங்க?
வெற்றிடம் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதாவது இரண்டு பேருமே வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஃபோர்ஸ் ஒண்ணு இருக்கும், இல்லாம இல்லை. இப்ப நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் என்ன கேட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து டிஎம்கே வீழ்த்தணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட இப்ப 1967ல காங்கிரஸை வீழ்த்தணும்னு ஒரு 14-15 கட்சி ஒரு கூட்டணியா வந்து அண்ணாதுரை வந்து செட் பண்ணார். அப்ப வந்து அண்ணாதுரை வந்து செட் பண்றப்ப அண்ணாதுரை வந்து அரசியலுக்கு மிக மிக இளம் தலைவர் அவர். அப்ப 1967ல அவர் இளம் தலைவர். அவரு செட் பண்ண அந்த கூட்டணி கட்சிகள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருந்தலைகள், சிபு ஆதித்தனார் ஆகட்டும், மபொசி ஆகட்டும், ராமசாமி படையாச்சி ஆகட்டும், சுதந்திர கட்சி ராஜாஜி அவர்களாகட்டும், பெரிய ஆட்கள் அவங்களாம். அவர்களுக்கு வேண்டியதை முழுவதும் அந்த ஃப்ரீடம் கொடுத்து அவங்க ஒற்றை இலக்கோட நகர்ந்தாங்க. அந்த ஒற்றை இலக்கு என்னன்னா காங்கிரஸை வீழ்த்தணும் அப்படின்னு.
இல்ல வீழ்த்தணும்.
இது என்னோட தனிப்பட்ட கருத்தா சொல்றேன். இங்க திமுகவை வீழ்த்தணும்ன்ற ஒற்றை இலக்கோட
இல்ல, நான் இங்க திமுக வீழ்த்தணுங்கிறத மட்டும் நான் மையப்படுத்தல. விஜய களத்துக்கு வராரு, நாம் தமிழர் இருக்கிறாங்க, பாஜகவுக்கு புதிய கூட்டணி அமைக்கணும், இதெல்லாம் எந்த அளவிற்கு சாதகமாக 2025 அமையும் கேட்கிறேன்.
அதுதாங்க சொல்றேன். இப்ப விஜய் களத்துக்கு வராரு, பாஜக
அது மக்கள் முடிவு பண்ண போறாங்க யார் ஆட்சிக்கு வரணும்னு. பட் இங்க கூட்டணிகள் எப்படி அமையும்?
இல்ல இல்ல, இது வந்து 5 கூட்டணிகள் வந்து, அதாவது எங்களுடைய மாநில தலைவர் என்ன சொல்றாருன்னா கூட்டணி கட்சி தான் ஆட்சி அமைக்கும்னு சொல்றாரு. பாட்டாள் மக்கள் கட்சி அன்புமணியும் கூட்டணி கட்சிகள் தான் ஆட்சி அமைக்கும்னு சொல்றாங்க. அதுல மாற்றே கிடையாது. இந்த 5 முனை போட்டியா இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா பலம் வந்து திமுகவுக்கு அதிகமா ஆகுமா அப்படின்ற ஒரு கண்டென்ட் வேணா. திமுகவுடைய எதிர்ப்பு ஓட்டை இந்த 5 பேரும் பிரிப்பாங்க, 5ஆ பிரியும். 5 பேரும் பலமா இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா கன்சாலிடேட்டா அந்த ஓட் பேங்க்ல அது வரும்.
5 பேர்ல பலமா இருக்கிறது அதிமுக தானே பலமா இருக்கு.
இல்ல, நான் 5ஆ பிரியும், அது அதிமுகவுக்கும் அந்த கன்சாலிடேட் ஓட்டு போகாது.
இல்ல, அதிமுகக்குன்னு ஓட்டு வங்கி தனியா இருக்கு.
இல்லைங்க, அதாவது அந்த 5 ஓட்டுல பெரும்பான்மையா ஓட்டு அதிமுகவுக்கு போகணுன்றதுக்கான கேரண்டி கிடையாது. அது 5ஆ பிரியறப்ப திமுக பலமா தான் இருக்கும்.
சரி, பாஜகக்கு பாமக தவிர வேற யாரு வலுவா?
தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்கிறாங்க, ஐஜேகே இருக்கிறாங்க, தேசிய சண்முகம் இருக்காரு, நிறைய பேர் இருக்கிறாங்க.
இல்ல வேற யாரும் வருவாங்களா?
ஏங்க இப்ப வரையும் தேசிய ஜனநாயக கூட்டணியில
இல்ல, கே கே ராயத்தன் சொன்னாங்க பாஜகவும் அதிமுகவும் இணைகிறது அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவான முகமா மாறும்.
இல்ல, அது வந்து கூட்டணி பத்தி பொது வழியில பேசுறதுக்கு இங்க யாருக்கும் அதிகாரம் இல்லை.
அதுக்கெல்லாம்
சோ அந்த பாயிண்ட்ல இருந்து நான் வெளியில வந்துடுறேன் ஃபர்ஸ்ட்.
ஒரு பத்திரிகையாளரா அதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு.
இல்ல, நான் அதுல இருந்து வெளியில வந்துடுறேன். ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணி இன்றைக்கு வரையும், அதாவது நாடாளுமன்ற எலெக்ஷன்ல போட்டியிட்ட அனைத்து கட்சிகளும் இன்றைக்கு வரையும் இருக்கு. அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினோட வேட்பாளராக தான் பாட்டாள் மக்கள் கட்சியை சேர்ந்தவர் விக்கிரவாண்டில அறிவிக்கப்பட்டார். சோ எங்க கூட்டணியில எந்த இதுவும் கிடையாது, எங்களுக்கு மைனஸே கிடையாது. யாருன்னா புதுசா வந்தா எங்களுக்கு பிளஸ், அவ்வளவுதான். எங்கள்கிட்ட இருந்து யாரும் வெளியில போகல. சோ அதுல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது பாஜக பொறுத்தவரையும். பட் இஷ்யூஸ் என்னன்னா, பலமான கூட்டணியில தான் இங்க ஆட்சி அமைக்க முடியுன்றது கண்டென்ட்டா தெரிஞ்சிருச்சு.
இல்ல, மக்களவை தேர்தல் அப்படிங்கும் போது பாரத பிரதமரை தேர்ந்தெடுக்கிறது, மோடி அவர்களுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு.
ஆனா
அது பிரதானமாக பாஜக அணி அமைக்கிறதுக்கு உதவியது. எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் கூட அதுதான் சொன்னாரு, அது மத்திக்கான தேர்தல், நான் அதிகமா கான்சென்ட்ரேஷன் பண்ணல அப்படிங்கிறது ஒரு சாதாரணமா அவர் சொல்லிட்டாரு. அது ஆனால் இது மாநில தேர்தல், அதிமுக அதிகப்படியான களத்தின் முக்கியத்துவம் கொடுத்து களத்துல இறங்குவாங்க. அதை சமாளிக்கிறதுக்கு பாஜகவோ ஒரு பெரும் வியூகத்தோட
இல்ல, என்ன மாதிரி முக்கியத்துவம்னு சொல்றீங்க? இன்னைக்கு வந்து லைம் லைட்ல எந்த கட்சி வந்து எதிர்ப்பு போராட்டத்துல நம்பர் 1 இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். பாரதிய ஜனதா கட்சி தான் நீங்க லைம் லைட்ல எல்லாத்துக்கும் உடனடி.
அதிமுகவும் களத்துல இறங்கி போராட்டம், பல்கலைக்கழக வளாகத்துக்கு போறாங்க, மால்கள்ல போராட்டம் நடத்துறாங்க.
அதிமுக இல்லைன்னு சொல்லுங்க. நான் அதிமுகவுடைய வேகத்தை நான் குறைத்து மதிப்பிடல. அதிமுக களத்துல இருக்காங்க இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் உடனுக்குடன் அதற்கான ரியாக்ஷன்ஸை யார் காட்டுறாங்க?
தமிழக வெற்றி கழகமும் ஆளுநர் வரைக்கும் சந்திச்சு போராட்டம் பண்றாங்க, மக்களிடம் துணையா இருக்கிறேன்னு துண்டு பிரசுரம் கொடுக்கறாங்க.
ஆளுநரை அவர் சந்திக்கிறாரு. ஏங்க இது ஒரு இதுவாங்க, ஆளுநரை போய் சந்திச்சுட்டு வந்துட்டு வெளியில வந்து ஒரு துண்டு பேச கொடுத்து அரெஸ்ட் ஆகுறதெல்லாம் ஒரு இதுவாங்க.
இல்ல, இதுவும் ஒரு வகையான போராட்ட வடிவங்கள் தானே, அரசியலுடைய கவனத்தை ஈர்க்கிறது தானே.
எதிர்ப்பத்தை நீங்க எதிர்பாருங்க, உங்க எதிர்ப்பை நீங்க பதிவு பண்ணுங்க. நீங்க எதிர்ப்பை பதிவு பண்ணுங்க, கவன ஈர்ப்பு பதிவு பண்றதுக்கு மாற்று இல்லை. ஆனா களத்துக்குள்ள வந்தால் மட்டும்தான் மக்கள் மனதை வென்றெடுக்க முடியுன்றதுதான் இது நிதர்சனமான உண்மை அரசியல்ல.
சரி, விஜய்க்கு என்ன வாய்ப்பு இருக்கு?
அது மாற்றே கிடையாது. இல்ல மாற்று இல்லை, நான் விஜய்க்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லல.
விஜய்க்கு பாஜக அதிமுகவுக்கான வாக்கு வங்கி அவர் சொல்லியிருக்காரு, பரிசோதிக்கல.
இல்ல இல்ல நான் விஜய்க்கு
ஆனா பரிசோதிக்கப்படாதவர் தமிழக வெற்றி கழகம்.
இல்லைங்க, நான் வந்து விஜய்க்கு கொண்டே வரலங்க. விஜய் வந்து தேர்தல் களத்துல வரணும், பத்திரிகையாளரை சந்திச்ச பிறகு அவர் போராட்ட களத்தை முன்னெடுத்த பிறகு ஒரு எலெக்ஷன் அவர் அட்டன் பண்ண பிறகுதான் அவருக்கான பலம்.
இல்ல, திரும்ப திரும்ப விஜய் பத்திரிகையாளர்களை சந்திக்கணும் அப்படின்னு எல்லாரும் சொல்றது
ஆமா, அவரோட ஸ்டாண்ட் என்னன்னு தெரியணும் இல்லைங்க.
சார். அறிக்கை மூலமா ஒவ்வொரு முறையும் கொடுத்துட்டு தானே இருக்கிறாரு.
ஒரே ஒரு எனக்கு மூணு வாட்டி தாங்க அறிக்கை கொடுத்தாரு.
ஸ்டாண்ட கொள்கை விளக்கிட்டாரு. அவங்களுடைய செயற்குழு பொதுக்குழு தீர்மானத்தை அவங்க அனௌன்ஸ் பண்றாங்க. ஒவ்வொரு இஷ்யூலயும் ஆளுநரை சந்தித்தது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான அறிவிப்பு கொடுக்குறாங்க.
அப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், அவங்களுடைய தீர்மானத்துல விக்கிரவாண்டியில் நடந்த தீர்மானத்துல திமுக சொன்ன அதே டயலாக் தானே விஜய் சொன்னாரு. சொன்னாரா இல்லையா? ஆட்டுக்கு எதுக்கு தாடி தேவையில்லையோ, நாட்டுக்கு கவர்னர் தேவையில்லைன்றதை முன்மொழிஞ்சாரா இல்லையா?
இல்ல, அதுக்கு விளக்கம் கொடுத்துட்டாங்கல்ல.
இல்ல சொல்ற விளக்கம் இல்ல, சொன்னாரா இல்லையா? அப்ப அவர் சொன்னதை மீறி தான் கவர்னரை போய் பாக்குறாங்க. இங்க வந்து எங்களுடைய மாநில தலைவர் மிகப்பெரிய ஒரு கவன ஈர்ப்பை கொண்டு வந்த பிறகு இங்க இல்லைங்க, நானே இப்ப நான் எதுவுமே சொல்லுங்க, நான் வரவேற்கிறேங்க, மாற்று நான் வரவேற்கலன்னு சொல்லுங்க.
மாநில தலைவரை வரவேற்றிருக்காருங்க. அண்ணாமலை அவர்கள், விஜய் அவர்கள் சொன்னவுடன் அண்ணாமலை அவர்கள் வரவேற்றிருக்கிறாங்க. இன்னும் விஜயை பாஜகவோட கூட்டணி அமைக்க இருக்கிறாங்களான்னு பேசுறாங்க.
இல்ல பாருங்க, திமுகவுக்கு எதிராக யார் வந்தாலும் நாங்கள் வரவேற்கிறோம், அதுல மாற்றே கிடையாது. நாங்க சொல்றது அது மாதிரி சொன்னாருன்றதை உங்கள்கிட்ட குறிப்பிடுறேன். இப்ப களத்துல வர அரசியலுக்கும் அறிக்கை கொடுக்க அரசியல்னா இன்னைக்கு அவர் முன்னாடியே சொல்லிட்டாரு. விஜய் சார் என்ன சொன்னார்னா, என்னுடைய படம் முடிஞ்ச பிறகுதான் நான் களத்துல வருவேன். ஏன்னா அவருடைய படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு, ஒரு வெச்சு படத்துல ஷூட் போயிட்டு இருக்கு.
திமுக கடுமையான விமர்சனம் வைக்கிறாங்க, விஜயை ஆளுநர் இயக்குகிறார் அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. இன்னொன்னு ஆளுநர், அண்ணாமலை, விஜய் எல்லாரும் இணைந்து இருக்கிறாங்க அப்படிங்கறத வைக்கிறாங்க. ஒரு வகையில
அதாவது இப்பயும் சொல்றேன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியில திமுகவை இந்த ஆட்சிக்கு கொண்டு வரக்கூடாதுன்னு யார் வந்தாலும் அவர்கள் இணையலாம். இது நான் சொல்லல, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர் அன்னைக்கே சொல்லிட்டார், திமுக எதிர்க்கிற எந்த கட்சிகளும் கூட்டணி கூட்டணி கதவுகள் திறந்திருக்கின்றன சொல்லிட்டார் அன்னைக்கே அவரு.
இப்ப அதிமுகவை எதிர்க்கிறாங்க, அதிமுகவை எதிர்பார்க்கிறது இல்ல இல்ல பாஜக அப்ப அதிமுகவுக்கும் கூட்டணி கதவுகளை வைக்கிறாங்க. ஆனா அதிமுக தான் அடைத்து வைத்து இருக்கிறாங்க.
அது நம்ம அது அது அவங்களுடைய விருப்பம், அது நம்ம பதில் சொல்ல முடியாது. ஆனால் திமுக வீழ்த்தணுன்ற ஒற்றை நேர்கோட்டில் யார் யார் வந்து இணையறதுக்கு தயாரா இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வதற்கான எல்லா விஷயங்களையும் பாஜக செய்யுது.
ஆதித்யன் சார், களங்கள்ல பல மாற்றங்கள் இருந்தாலும் யாரும் இவரோடு இவர் இணைந்து விடுவார் அப்படிங்கிற அந்த முரண் இன்னும் தொடர்ந்துட்டு இருக்கு. அப்படி இணைந்தால் கூட அது ஒரு முரணான கூட்டணியாக மாறிவிடுமோ அப்படிங்கிறது ஒரே பாயிண்ட். திமுகவை எதிர்க்கிறோம் அப்படிங்கிற புள்ளியில மற்ற கட்சிகள் இணையலாம். ஆனால் அவர்கள் இணையறதுக்கு அவர்களுக்குள்ளேயே ஒரு முரண்பாடான கொள்கை முரண் இருக்கிறதுனால இது பாசிபிலிட்டி இல்லை அப்படிங்கிறது தான் அக்னீஸ்வரன், வெங்கடேஷ் இவங்களுடைய பார்வையில இருந்து பார்க்க முடியுது. இதை தாண்டி தேர்தல் நெருங்கும் போது என்ன மாற்றம் உருவாகும்?
இல்ல, பாராளுமன்ற தேர்தலில் இதே ஒற்றை இலக்கு வைத்து அவர் சொன்ன வெங்கடேசன் சொல்ற மாதிரி ஒற்றை இலக்கோட போராடி இருந்தா இன்னைக்கு பிரதமர் மோடி தனி மெஜாரிட்டியோட ஆட்சி அமைச்சிருப்பார். அதுல இருந்தா பாடம் கற்றுக்கொண்டு பாரதிய ஜனதா கொஞ்சம் விட்டு கொடுத்தாவது அதிமுக அணியை ஏற்க வேண்டும், தலைமை ஏற்க வேண்டும். ஏன்னா போன அவர் சொன்ன மாதிரி கட்டமைப்பு
இல்ல, சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜக விட்டு கொடுக்கணும் தேவையில்லை. இல்ல, மக்களவை தேர்தலில் பாஜக விட்டு கொடுக்கணுங்கிற ஒரு தேவை இருந்துச்சு. சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவோ இல்லைன்னா
இல்ல இல்ல அப்படி கிடையாது. ஏன்னா நீங்க அவர் சொன்ன மாதிரி ஒரு கட்டமைப்பு போன எலெக்ஷன்ல ரெண்டாவது பெரிய கட்சி திமுக அடுத்தபடியா பாஜக தான் ஒரு பிம்பம் உருவாக்கப்பட்டது. ஆனா நிரூபித்து காட்டியது எடப்பாடி தலைமையிலான கூட்டணி. அதற்கு பிறகும் நீங்க வந்து நாங்க தான் போய் சொல்லும் போது அது எந்த விதத்துல சரியா வரும்? அப்படி இல்லாட்டா நீங்க வந்து விஜய் கட்சியோ இந்த மாதிரி உங்களுடைய கூட்டணி பலத்தை உருவாக்கணும், அதிகரிக்கணும். அதுவும் இல்லை, நீங்க அதிமுக வீக் பண்றதுக்கு எல்லா வேலையும் நடந்தா கூட அது வந்து தன்னைத்தானே பாதுகாத்து கொண்டு இருக்கு. ரெட்டையில இருக்க வரைக்கும் அவங்க பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க அந்த ஓட் பேங்க. அதை வந்து வீழ்த்த நம்மளால குறைக்க முடியல. வீழ்த்த முடியல கொஞ்சம் குறைக்கலாம் ஒழிய பெரிய அளவுல குறைக்க முடியல. அப்படி இருக்கும்போது பிஜேபி கொஞ்சம் இணக்கமாக செயல்பட்டால்தான் இந்த சட்டமன்ற தேர்தலில் அவங்க எதிர்பார்க்கிற முடிவை வந்து அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லாவிட்டால் இந்த மாதிரி பழைய முடிவை தான் இந்த மாதிரி இருக்கும்.
இல்ல, சட்டமன்ற தேர்தலை சந்திக்கணும்னு பாஜக எண்ணும்.
ஏன்னா திமுக எல்லாம்
ஆனால் பாஜகவை விடவும் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற தேவை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தானே இருக்கு. அவங்க தானே இன்னும் கொஞ்சம் அதிகமாக வியூகத்தை வகுக்க வேண்டியது இருக்கும்.
ஆமா ஆமா, அதிமுக தான் அதிகமா இருக்கு. ஆனா அவங்க இன்னும் பெரிய அளவுல வியூகம் வகுத்த மாதிரி தெரியல. இப்போ போராட்டம் நடத்துறாங்க, இந்த மாதிரிலாம் பண்றாங்க ஒழிய கூட்டணிக்கு வந்து அவரே சொல்லிட்டா கடை. இன்னொன்னு உங்களுக்கு அதிமுக கூட்டணி தவிர மற்ற கட்சிகள் எல்லாமே தேர்தல் நேரத்தில் தான் கூட்டணியை முடிவு பண்றாங்க. பாமக கூட சரி, பாஜக கூட கூட்டு கடைசி நேரத்துல தான் தேர்தல் கூட்டணி முடிவு பண்றாங்க.
மக்களவை தேர்தல் நேரத்திலேயே பாமக கடைசி நேரத்தில் பாஜகவோடு இணைவதற்கான காரணம் கேட்ட இடங்கள் இன்னும் அந்த மாதிரி பேரங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருந்துச்சு.
ஆனா இந்த
இப்ப இங்க அந்த சிக்கல் தான் 2026 சட்டப்பேரவை தேர்தலுக்கு வரப்போகுது.
ஆமா
பேர வலிமைகள் கூடும்.
ஆமா
நான் இந்த ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்கிறேன், பேர வலிமைகள்ல எந்த கட்சி முந்தி நிற்கும் பிரதான கட்சிகளை தாண்டி இந்த கூட்டணியில இணைகிறதுல?
ஆமா கூட்டணி பாட்டாளி மக்கள் கட்சி முந்தி நிற்கும். அவங்க கட்டாயம் பேரம் பேசி கடை டக்குன்னு அடிப்பாங்க. இரண்டாவது திமுக கூட்டணியை பொறுத்தவரையில இப்ப ஆட்சி அதிகாரம் அது ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு தான் இருக்கு திருமாவளவன் கட்சியில. ஆனா அவங்க வந்து எதிர்கட்சி ஸ்ட்ராங்காக பொறுத்து தான் அவங்களுடைய முடிவு இருக்கும். எதிர்கட்சி கூட்டணி ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா அவங்க முடிவு வேற மாதிரி இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது அவங்க திருமாவளவன் கட்சிக்கு திமுக கூட்டணியில. அண்ணா திமுக கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி முன்னுக்கூட்டியே வரும்.
சார், நான் அக்னேஸ்வரன் சொன்ன ஒரு பதில நான் உங்கள்கிட்ட நான் வந்துடுறேன். அதுக்கு முன்னாடி கூட்டணிகளே இல்லைன்னா கூட அதிமுக வெற்றி பெற்று விடும், அதுக்கான ஒரு சூழல் இருக்கு, ஏன் நாங்க கூட்டணி எதிர்பார்க்கணும் அப்படின்னு அக்னீஸ்வரன் கேட்கிறார்.
ஆமா, ஏன்னா அவர் என்ன நம்பிக்கையில சொல்றாருன்னா, அதிமுக கூட்டணி ரெண்டு அதிமுக தவிர பெரிய கட்சி ஒரே ஒரு தேமுதிக மட்டும், அது ஒன்றும் பெரிய அளவுல கட்சி இல்லை. ஆனா திமுகல ஒரு 13 கட்சி கூட்டணி இருக்கு. அப்படின்னு தனிப்பட்ட முறையில எங்க கட்சி பெரிய கட்சின்னு அந்த நம்பிக்கையில சொல்றாங்க. ஆனால் தொடர்ந்து அவங்க வந்து ஆட்சியில் இருக்கிறாங்க. பல அவங்களும் எதிர் நடவடிக்கையெல்லாம் அவங்க ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கு எல்லா நடவடிக்கையும் எடுத்துட்டு வர்றாங்க.
நான் ஷார்ட்டா ஒண்ணு கேட்டுறேன்.
அந்த இதுல வந்து அதிமுக கொஞ்சம் பின்தங்கி இருக்காங்க,
நான் அடுத்த நகரம் கூட்டணிகள் இல்லாமல் அதிமுக அடுத்த வர இருக்கிற சட்டப்பேரவை தேர்தல்ல ஒரு வலிமையான எண்ணிக்கையில வர முடியுமா?
பெரிய அளவுல வாய்ப்பு கிடையாது.
சரி அக்னீஸ்வர், பெரிய அளவுல வர முடியாதுங்கிறார் கூட்டணி இல்லாம
அப்படின்றது அவங்களுடைய திடமான நம்பிக்கை. ஆனால் மக்கள் நினைத்தால் ஒரு மணல் மேடி மக்கள் ஒரு நினைப்பாங்க, 5 வருஷம் ஆட்சியில நீங்க என்னத்தை கொண்டு வந்தீங்க?
நினைத்தால்.
நீட்டு விளக்கு வந்துருச்சா? இப்ப அண்மையில பெஞ்சால் புயல்ல 1,70,000 கனஅடிய சாத்தனூர்ல திறந்து விட்டீங்களே, 5 மாநிலமே 5 மாவட்டமே என்னாச்சு? என்ன பண்ணீங்க நீங்க? இன்ன வரைக்கும் அங்க போய் ரெக்கவரேஷனே இல்ல. ஆகையினால மீட்பு பணி இன்னும் தொய்வுதான். ஆக இவங்களை வந்து இவங்க எதுவுமே செய்வதில்லை. ஆனா இங்க மக்கள் நினைத்தால் நீங்க தேர்தல் அப்பதான் நினைப்பாங்க.
ஆனா மத்திய அரசு நிதி கொடுக்கலன்னு மத்திய அரசு மேல சொல்லிட்டாங்களே சார், கூட்டணி கட்சிகளே சொல்லுது நீங்க வரல, மத்திய அரசு நிதி கொடுக்கல, அதனால எங்களால செய்ய முடியல.
எத்தனை நாளைக்கு இப்படி சொல்லிட்டே இருப்பீங்க? நாணய வெளியீட்டு விழாக்கு மட்டும் மத்திய அரசு பச்சை கொடி காட்டிருச்சே, அதே மாதிரி கடல்ல பேனா செலவைக்கு பச்சை கொடி காட்டிருச்சே. திரு நிர்மலா சீதாராமன் நிதித்துறை அமைச்சர் தான் உங்களுக்கு அனுமதி கொடுத்தாங்க. ஆனா திரு ராஜ்நாத் சிங்க வந்து செலக்ட் பண்ற அளவுக்கு மத்திய அரசு நீங்க அங்க வைத்திருக்கீங்களே.
ஆனா பெஞ்சல் நிதியை கொடுக்கலையே சார், பெஞ்சல் நிதி கொடுக்கலையே சார்,
ஆகையினால அது நீங்கள் போராடி பெற வேண்டும் சார். நான் கேட்கிறேன், 40 நாடாளுமன்ற உறுப்பினர், 39 நாடாளுமன்ற உறுப்பினர் எதுவுமே செய்ய மாட்டோம்.
கேட்காமலே இருக்கிறாங்க.
ஆனா கனிம வள சுரங்கல் சட்டம் 2023 வந்த போது ஏங்க வெளியில போயிட்டோம், பாராளுமன்ற நடவடிக்கையில இல்ல. ஆனா ஏழை மட்டும் மாநில அரசு கொடுக்கணும்னு எதுல கண்கொத்தி பாம்பா இருக்கீங்க தெரியுதா? ஆகையினால நீங்கள் கட்டிய 2026 அந்த கோட்டை மணல் மேடாக மாறும்.
சரி சார், ஏன் அதிமுக இன்னும் கூட்டணி கட்சிகள் சில கட்சிகளை இணைக்கிறதுக்கு ஒரு சாஃப்டான பேச்சுவார்த்தைக்குள்ள வர மாட்டேங்கிறாங்க?
அது நடக்காது.
ரொம்ப விடாப்படியே என்னால வெற்றி பெற்ற முடியும்னு ஒரு ஸ்ட்ராங் மைண்ட்ல இருக்கு.
அப்படி இல்லைங்க,
தவறு தானே?
அது கிடையாது, அது கிடையாது. நீங்க ஒரு விஷயத்தை நீங்க பாருங்க, நீங்க தேர்தல் நேரத்துலதான் அதை பண்ண முடியும், முன்கூட்டியே செய்ய முடியாது. நான் ஒரு விஷயம், இது ஒரு மிகப்பெரிய, நான் தப்பா நினைக்கிறேன், ஒரு தேர்தல் அப்ப ஒரு கட்சி போய் கூட்டணி சேருதுன்னா, இப்ப நானும் திரு வெங்கடேஷ் அவர்களும் இந்த டிடிக்குள்ள வர்றோம்னா பேசி முடிச்சுட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுவோம் இல்லையா?
இல்ல
நீங்க இரவு முழுக்க இங்கே இருக்க போறோம். அது மாதிரி தான் நீங்க ஒரு தேர்தலுக்கு கூட்டணி சேர்ந்துட்டு காலம் முழுக்க நாங்க திமுகவினுடைய என்ன செஞ்சாலும் அடிமைகள் அப்படின்னா இது எதுக்கு?
இல்ல அதிமுக இல்ல அதிமுக இல்ல இல்ல முதலமைச்சருடைய பார்வை அதிமுக தேர்தல் நேரத்துல நீங்க எப்படி கூட்டணி நினைக்கீங்க, ஆனால் திமுக அமைத்திருக்கிற கூட்டணி கொள்கை ரீதியில சித்தாந்த ரீதியில வலுவான கூட்டணி அமைச்சிருக்கிறோம்.
என்ன கொள்கை?
என்ன சித்தாந்தம்?
என்ன கொள்கை?
ஞானசேரனுக்கு வாய் திறக்காம இருப்பது ஒரு கொள்கையா? என்ன சித்தாந்தம்? தமிழ்நாட்டுல நீட்டு விலக்கு கொண்டு வந்து பாருங்கப்பா இவ்வளவு பண்ணிட்டோம், மத்திய அரசை எதிர்த்து நாங்க கொண்டு வந்துட்டோம் சொல்ல முடியுதா உங்களால? ஒரு கையெழுத்து இப்ப 89 லட்சம் கையெழுத்து. இப்ப நான் அதுக்குள்ள விட்டு இங்க நான் வர்றேன். தமிழ்நாட்டுல ஒரு முதலமைச்சர் பதவி தான் சார் இருக்குது. 5 முனை போட்டியில் இருந்தாலும் திமுகவை எதிர்க்கக்கூடிய வல்லமையும் ஆற்றலும் வாக்கு சதவீதமும் அதிமுகவுக்கு தான் இருக்குன்னு நான் நம்புறவன். ஒண்ணு. இப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, திமுகவை எதிர்க்கணும்னு சொல்லிட்டு புதுசா வந்த தவெக முதலமைச்சர் பதவி, புதுசா இருக்கக்கூடிய 18% எது பாஜக எடுக்கல, பாஜக 11.4 தான், 18% எடுத்தது நாங்கள் தான் முதலமைச்சர். இப்போ முதலமைச்சர் பதவி 5 பதவியா இருக்குது இல்லை. ஆகையினால திமுகவை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்கிற போது வெளியேற்றக்கூடிய சக்தி இன்னைக்கு அதிமுகவுக்கு தான் இருக்கு என்று நான் நம்புறேன். அப்படிதான் நான் பாக்குறேன். இப்ப இவங்க சொல்றாங்க பாருங்க, ஆட்டுக்கு தாடியான்னு கேட்டாங்கல்ல, அதெல்லாம் அப்ப தேர்தலுக்கு.
சுருக்கம், அதுக்கப்புறம் பாதிக்கலாம்.
இப்ப தேவை ஆளுநருக்கு.
சரி அக்னீஸ்வரன்,
ஆளுநருக்கு போய் மனு கொடுக்கறாங்க. ஆனா ஆளுநருக்கு கீழே இருக்கக்கூடிய துறை தான் அங்க உள்ளுக்கு பிரச்சனை நடந்துச்சு, அவருக்கே போய் மனு கொடுக்கறாங்க.
சரி வெங்கடேஷ்,
அதாவது ஒரு விஷயத்தை வந்து நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப வந்து திமுக கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் கரும்பும் கொடுக்குறாங்க, தின்றதுக்கான கூலியும் கொடுக்கறதுனால ஒரு சஃபிஷியண்டா ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல அங்க இருக்கக்கூடிய 13 கட்சிகள் இருக்கிறது. இவர்களுக்காக அவர்களுக்கு லாபம், அவர்களுக்காக இவர்களுக்கு லாபம்ன்ற ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிறாங்க. அதுல எந்த ஒரு மாற்றம் கிடையாது. இதுல சரிங்களா? ஏன் வந்து பாரதிய ஜனதா கட்சியை நீங்க எதிர்க்கீங்க, ஏன் வந்து அதிமுகவை எதிர்க்கிறீங்க, ஏன் மற்ற கட்சிகளை எதிர்க்கீங்கன்னு ஒரு கேள்வி அந்த 13 கட்சிகள்கிட்ட அந்த கட்சிகளுக்கான ஒரு பிரச்சனை வரப்ப அங்க கேட்டாலும், தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய வேல்முருகன்ட்ட கேட்டாலும், விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் திருமாவளவன்ட்ட கேட்டாலும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பாலகிருஷ்ணனோ முத்தரசன்ட்ட யார்கிட்ட கேட்டாலும் அவங்க எந்த ஒற்றை புள்ளியில வந்து நிக்கிறாங்க தெரியுமா? நாங்க இதெல்லாம் சகிச்சுக்கிறோம். ஏன் சகிச்சுக்கிறோம் தெரியுமா? பாஜக வந்துடக்கூடாது, இங்க சனாதனம் வந்துடக்கூடாது, அந்த கட்சி பாஜக வலுப்பெற்றது.
ஏதோ ஒரு புள்ளியில ஒன்றிணைந்து இருக்கிறாங்கல்ல,
இல்ல இல்ல முழுசா சொல்ல விடுங்க, முழுசா சொல்ல விடுங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். சனாதனம் வலுப்பெற்றக்கூடாது, பாஜக வந்து இங்க உள்ள வரக்கூடாதுன்றதுக்காக திமுக செய்யற அனைத்து அவலங்களையும் நாங்கள் பெஸ்ட் ஒரு கண்டனன்ற ஒரே ஒரு ஒற்றை வரியில சொல்லி சகிச்சுக்கிறோன்ற அந்த மனப்பான்மைக்கு ஒரு 14 கட்சிகளுக்கு வர மாதிரி திமுக வரக்கூடாது அப்படின்ட்டு ஆப்போனட்ல இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் நினைத்தால் திமுக 2026 மண்ணக்கவும்.
வாய்ப்புகள் இல்லை. பிறந்தது 2025 ஆங்கில புத்தாண்டு. எப்படி நகரும் தமிழக அரசியல் களம்? இது சார்ந்த விவாதத்தில் மூன்று கருத்துரையாளர்கள் நம்மோடு பங்கெடுத்தாங்க. அரசியல் விமர்சகர் திரு அக்னீஸ்வரன், பத்திரிகையாளர் திரு KKR Adithan, அரசியல் விமர்சகர் திரு வெங்கடேசன். மூவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கலாம். நன்றி.